ராதாவும் கல்யாணி பாட்டியும் காவேரியை பற்றியும் காவேரியோட குடும்பத்தை பற்றியும் ரொம்பவே மோசமாக யோசிக்கிற விஷயம் கூடிய சீக்கிரம் விஜய்க்கு தெரிஞ்சு அவங்க கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரையும் கண்டிக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு உரைக்கிற மாதிரி ஒரு பதிலை சொன்னால் நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். இங்கே ராதா இந்த மாதிரி விஜய் அவங்களுக்கு நல்ல ரூமாக கொடுக்க சொன்னால் அதையுமே நடுவில் பூந்து கெடுத்து விட்டுட்டு அவங்களுக்கு ஒரு அழுக்கான ஸ்டோர் ரூம் கொடுத்துட்றாங்க. இதனால ஏற்கனவே சொத்து பிரச்சனையை பிரிக்கிற விஷயத்துல கடுப்பில் இருந்த கிருஷ்ணாவை இன்னுமே கோவப்படுத்துகிற விதமாக இந்த விஷயம் நடந்துருது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு தண்ணின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே விஜய் வேலைக்காரங்க மூலியமாக அரேஞ்ச் பண்ணாங்க. ஆனால் அதையுமே ராதா தடுத்து விட்டுட்டு அவங்களுக்கு நீ எதுவுமே கொடுக்கக்கூடாது, விஜய் ஏதாவது கேட்டானா அவனை நான் சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. அதனால அவங்க அத்தனை பேரும் 3 பேரும் ஒரு நாள் ஃபுல்லாக பட்னியாக இருக்காங்க. ஆனால் இது எதுவுமே தெரியாத காவேரியோட குடும்பத்தில் இருக்கவங்களும் அங்கே இருக்கிற விருந்து சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருந்த கிருஷ்ணாவோட தங்கச்சியோ ரொம்பவே பசிக்குது, இப்போ என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த வேலைக்காரங்க அந்த சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு கிச்சனுக்குள்ளே வைக்கிறத பார்த்துட்டு சரி கொஞ்சமாக நம்ம சாப்பிட்டுட்டு வந்துடலாம், ஏன்னா எனக்கு பசி தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி கிச்சனுக்கு போயிட்டு கொஞ்சமாக சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிட பார்க்குறாங்க. ஆனால் இதை கரெக்டாக நோட் பண்ண ராதாவும் உடனடியாக அங்கேருந்து வந்துட்டு அவங்க சாப்பிட போன சாப்பாடை உடனடியாக அவங்க கையிலேருந்து பிடுங்கி தூர எரிஞ்சிடுறாங்க. இதில் ரொம்பவே பயந்து போன அந்த பொண்ணும், இல்லை எனக்கு ரொம்பவே பசிச்சிச்சு, அதனால தான் சாப்பாடு கொஞ்சமாக சாப்பிட்லான்னு வந்தேன், அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்கல்ல, இந்த சாப்பாடு வேஸ்ட்டாக தானே ஆக போகுது, நான் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலான் தான் வந்தேன்னு சொல்ல உடனே ராதாவும் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல், சி உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவில்லை, இப்படி அடுத்தவங்க வீட்டில் உரிமையே இல்லாமல் தங்கி இருந்துக்கிட்டு இப்படி சோத்துக்காக யாருக்கும் தெரியாமல் வந்து திருடிக்கிட்டு இருக்கியே, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? ஆமாம் அம்மா பழக்கம் தானே பிள்ளைக்கே வரும். இங்கே பாருங்க, எங்கள் அம்மா பற்றிலாம் தப்பாக பேசாதீங்க, எனக்கு ரொம்பவே பசிச்சிச்சு, ஒரு நாள் ஃபுல்லாக நான் சாப்பிடவே இல்லை, அதனால தான் கொஞ்சமாக சாப்பிட்லான்னு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணன்கிட்ட சொல்லியிருந்தா கண்டிப்பாக அவன் கடையில் போய் வாங்கிட்டு வந்திருப்பான். ஆனால் அவங்கக்கிட்டேயே காசு பணம் எதுவுமே கிடையாது, நான் எதுக்கு அவங்கள கஷ்டப்படுத்தணும் தான் அவங்கக்கிட்ட எதுவுமே கேட்கல. ஏன் அவங்கக்கிட்ட காசு பணம் இல்லைன்னா எங்கள் சொத்தை தான் அழிக்க வருவீங்களோ? போ, ஒரு சாப்பாடும் உனக்கு கிடையாது, முதல்ல இங்கேருந்து வெளியே போ, உங்களெல்லாம் வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ணதே தப்பு, இதில் கிச்சன் வரைக்கும் வருவீங்களா? முதல்ல இந்த கிச்சனை நல்லா கழுவி விடணும், இவ்வளோ அசிங்கமான குடும்பத்துலேருந்து வந்தவ என் கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சிட்டான்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே தரைகுறைவாக அவங்கள நடத்த இதை பார்த்துட்டு கதறி கதறி அந்த பொண்ணு அழுதுகிட்டு அங்கேருந்து ஓடியே போயிடுறா. அதுவும் ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிடாம ஓடி போக அப்போது கிச்சனில் நடந்த எல்லா விஷயத்தையுமே கங்காவும் காவேரியும் பார்த்துக்கிட்டு இருந்து அந்த பொண்ணை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராதா எதுக்காக இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேலேயும் கங்காவுக்கும் காவேரிக்கும் கொஞ்சம் கோவம் வருது. இருந்தாலும் அவங்க சரி ஏதோ அடுத்தவங்க வீட்டில் இருக்கனால கோவத்தில் இப்படி பேசிட்டாங்கன்னு அந்த விஷயத்த அப்படியே விட்டுட்டு அந்த பொண்ணுக்கு நம்ம ஏதாவது சாப்பிட கொடுக்கலான்னு காவேரி அவங்களுக்கு வச்சுருந்த ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அந்த பொண்ணை பார்க்க போக, ஆனால் அந்த பொண்ணும் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அழுதுகிட்டே அவங்களோட அம்மா கிட்ட சொல்லிட்டு, அம்மா நான் தான் சொன்னேன்லம்மா, இவங்க காசு பணம் எதுவுமே நமக்கு வேண்டாமா, நம்ம இங்கேருந்து போயிடலாமா, எனக்கு ரொம்பவே பசிக்குது, நம்ம பிச்சை எடுத்தாவது பிழைச்சிக்கலாமா, ஆனால் இந்த குடும்பத்தில் என்னால் அசிங்கப்பட முடியலம்மா, அண்ணனுக்கு தான் நான் சொன்னால் புரியவே மாட்டேங்குது, நீயாவது அண்ணன்கிட்ட சொல்லேம்மான்னு சொல்ல, உடனே அந்த அம்மாவும் நான் மட்டும் என்னடி உன்னையும் அவனையும் அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், கஷ்டப்படுத்தணுன்றதுக்காகவா இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன், நான் ஏற்கனவே நிறையவே அசிங்கப்பட்டுட்டேன்டி, ஆனால் அதெல்லாம் எதுக்காக தாங்கிட்டு இருக்கேன், எல்லாம் உன் வாழ்க்கைக்காகவும் உன் அண்ணனோட வாழ்க்கைக்காகவும் தான். கடன்காரங்க நம்ம கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கடி, இதுக்கு மேலேயும் பணம் இல்லாமல் நம்ம இங்கேருந்து வெளியே போனால் கண்டிப்பாக சுடுகாட்டுக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு அவங்களுமே கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போது தூரத்துலேருந்து இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த காவேரியும் கங்காவும் அவங்களுக்கே மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதனால் அவங்க எடுத்துகிட்டு வந்த சாப்பாடை இப்போதைக்கு அவங்க கிட்ட கொடுக்க வேண்டாம், நம்ம அப்புறமா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே வரலான்னு அங்கேருந்து கிளம்பி போயிட்டு காவேரி அதை பற்றியே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அங்கே வந்த விஜயும், என்னாச்சு மேடம், இன்னைக்கு ஃபுல்லாக நல்ல மூடில் இருந்தீங்க, என்ன திடீர்னு மூடு சேஞ்ச் ஆயிடுச்சு, மறுபடியும் பழைய விஷயத்த யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா என்ன? நான் தான் ஏற்கனவே அந்த கிருஷ்ணா கிட்ட பேசிட்டேன்ல, அவன் இதுக்கப்புறமா வேற வழி இல்லாமல் நம்ம கொடுக்குற பங்கை வாங்கிட்டு தான் போவான், அவனால் இதுக்கப்புறமா எந்த பிரச்சனையும் வராது, நீ எதுக்கும் கவலைப்படாத, சாப்பிட்டியா இல்லையா, என்ன ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கு. அட நீங்கள் வேறங்க, எனக்கு இப்போது ஒரு வழி தண்ணி கூட குடிக்க ரொம்பவே அவமானமாக இருக்குங்க. ஏ என்ன காவேரி என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா, யாராவது உன்னை ஏதாவது சொன்னாங்களா என்ன? போங்கங்க, என்ன சொல்லியிருந்தா கூட எனக்கு அவ்வளோ வருத்தமாக இருந்திருக்காது, இன்னைக்கு கிச்சனில் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் ராதா இந்த மாதிரி அந்த பொண்ணுக்கிட்ட பேசின அத்தனை விஷயத்தையும் சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணும் அவங்களோட அம்மாவும் பேசிகிட்டு இருந்த விஷயத்தையுமே சொல்லிட்டு, எனக்கு இப்போதாங்க உண்மையாகவே அவங்கள நினைக்கும் போது பாவமாக இருக்குது. நான் கூட முதல்ல யோசித்தேன், இப்படி எனக்கும் என்னோட அம்மாவுக்கும் துரோகத்தை பண்ணிட்டு இவங்களால எப்படி எங்கள் முன்னாடி ஃபேஸ் பண்ணி நிற்க முடியுதுன்னு. ஆனால் இப்போ தான் அவங்க பேசுகிறத கேட்டுட்டு வந்ததுக்கப்புறமா தான் அவங்க பக்கமும் ஏதோ நியாயம் இருக்குன்னு தோணுதுங்க. எனக்கு என்னமோ உண்மையாகவே அவங்க பணம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்கன்னு தோணுதுங்க. பேசாமல் நம்ம அவங்க கேட்குற பங்கு அவங்களுக்கு கொடுத்துடலாமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அட காவேரி, இவ்வளோ விஷயம் நீ சொன்னதுக்கு அப்புறமா தான் நடக்குதுன்னு எனக்கே தெரியும். நான் ஏற்கனவே வேலைக்கார லேடிக்கிட்ட அவங்களுக்கான சாப்பாடு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ண சொல்லிட்டேனே. இரு ஒரு நிமிஷம், அவங்கக்கிட்ட முதல்ல பேசிக்கலான்னு உடனடியாக அவங்க அந்த வேலைக்கார அக்காவை கூப்பிட்டு, என்னாச்சு, அவங்களுக்கு நீங்கள் எந்த சாப்பாடும் அரேஞ்ச் பண்ணலையான்னு கேட்க, உடனே அந்த லேடியும் ராதா அவங்க கிட்ட பேசின எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இப்போதான் விஜய்க்கு அவங்களுக்கு தங்கிறதுக்கான ப்ராப்பரான ரூம் கூட இல்லைன்ற விஷயமே தெரிய வருது. அதனால அவங்க செம்ம கோபத்தோட, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீங்கள் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இல்லை தம்பி, அவங்க தான் உங்ககிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. உங்ககிட்ட அவங்க இன்னும் எதுவும் பேசலையா என்ன? யாரும் என்கிட்ட எதுவும் பேசலை, பேசினாலும் எதுவும் நடக்க போகிறதில்ல. முதல்ல நான் சொன்ன ரூமை க்ளீன் பண்ணிட்டு அவங்களுக்கு சாப்பாடையுமே அரேஞ்ச் பண்ணிட்டு அவங்கள அந்த ரூம்க்கு போக சொல்லுங்க. இன்னும் ஆஃப் அன் ஹவரில் இதெல்லாம் நடக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களை நான் வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு சொல்லிட்டு அந்த லேடியை மிரட்ட ஆரம்பிக்க, உடனே தம்பி தம்பி நான் சொன்னதை தான் செஞ்சேன், இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருங்க தம்பி, நான் ஏற்கனவே அந்த ரூமை உங்களுக்காக நீங்கள் சொல்லுவீங்கன்றதுக்காக க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போவே நான் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாடையும் கொடுத்துட்றேன். அப்புறம் இந்த விஷயத்தை பற்றி ஒரு தடவை நீங்கள் உங்கள் சித்திக்கிட்ட பேசிருங்க. ஏன்னா அவங்க பேசின மீறுதான் அவங்க என்ன நினச்சிக்க கூடாதுல்ல. உங்களை மாதிரியே அவங்களும் என் மேலே அப்புறம் கோவப்படுவாங்க. நானும் இங்கே வேலைக்கு இருக்கிறவ, எங்கள் முதலாளிங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தானே என்னை கேட்க முடியும். அதனால அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தை பேசிக்கோங்க தம்பி. சரி சரி, நான் பேசிக்கிறேன். முதல்ல அந்த குடும்பத்தை அந்த ரூமுக்கு போக சொல்லுங்க, மற்ற விஷயத்த நான் பார்த்துக்கிறேன். ஓகே தம்பி, சரின்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க கிருஷ்ணாவோட ஃபேமிலி கிட்ட போயிட்டு அவங்களுக்கு வேற ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறதா சொல்லிட்டு அவங்கள அந்த ரூமுக்கு கூட்டிகிட்டு போனது மட்டும் இல்லாமல் அவங்களுக்காக செஞ்சு வச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே அவங்க கிட்ட கொடுக்க, இதை பார்த்துட்டு கிருஷ்ணாவோட தங்கச்சிக்கும் அம்மாவுக்கும் ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. ஏன் அங்கே வந்த கிருஷ்ணாவும் யாரெல்லாம் உங்களை இதை பண்ண சொன்னாங்க? எங்களுக்கு தான் அந்த பால் அடைஞ்ச ரூமை கொடுத்தீங்களே, அப்புறம் என்ன திடீர்னு இந்த மாறுதல்? இல்லை தம்பி, அந்த ரூமை விஜயோட சித்தி தான் கொடுக்க சொன்னாங்க. விஜய் இதுக்கு முன்னாடி இந்த ரூமை தான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சாப்பாடையுமே டைமுக்கு கொடுக்க சொன்னாங்க. ஆனால் அவங்களோட சித்தி தான் என்னை கொடுக்க விடலை. ஆனால் இப்போது இந்த விஷயம் விஜய் தம்பிக்கு தெரிஞ்சுதான் என்னை சத்தம் போட்டு அவங்க இந்த மாதிரிலாம் பண்ண சொன்னாங்க. மற்றபடி விஜய் தம்பி மேலே எந்த தப்பும் கிடையாது. அவங்களும் அவங்க சித்திக்கிட்ட பேசிக்கிறதா சொல்லிட்டாங்க. அதனால நீங்கள் இதுக்கப்புறம் இந்த ரூம்லேயே இருக்கலாம். உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் தாராளமாக எப்போனாலும் என்கிட்ட கேட்கலாம். நானும் உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் செய்ய தயாராக தான் இருக்கேன். ஆனால் உங்களுக்கு எதுவும் கிடைக்கலன்னு தயவு செஞ்சு விஜய் தம்பிக்கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க. அப்புறம் அவர் கோவத்தில் என்ன வேலையை விட்டு தூக்கினாலும் தூக்கிடுவாங்க. நானும் இங்கே பிழைக்க தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போக, அப்போ இதை பார்த்துட்டு கிருஷ்ணாவோட தங்கச்சியும், பரவாயில்லம்மா, நான் நினச்ச அளவுக்கு இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே மோசமானவங்க கிடையாது.
அதனால தான் அவங்க நம்மளோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு அவங்களோட அம்மாவும், டேய் அந்த தம்பி தான் நமக்கு ஏற்ற நியாயத்தை பண்ணதில்லடா, பேசாமல் கொடுக்குற பங்கை வாங்கிட்டு நம்ம இங்கேருந்து போயிடலாம்டா, வேண்டாம், இதுக்கப்புறமாவும் எதுக்காக நம்ம அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கணும், நம்ம எப்படியாவது அந்த பணத்தை வச்சு சமாளிச்சுக்கலாம், அப்படி இல்லையா நானும் உன் தங்கச்சியும் வேலைக்கு போகிறோம், போதுமா, வா, தயவு செஞ்சு அந்த தம்பிக்கிட்ட வந்து எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற பங்கே போதும்னு சொல்லிடுன்னு சொல்லிட்டு அவங்கள அங்கேருந்து கூட்டிகிட்டு போக கிருஷ்ணாவும் அரை மனசோட அவங்களோட அம்மா கூட போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கமும் ராதா கிட்ட போயிட்டு பேசிக்கிட்டு இருக்க விஜயும், ஏன் சித்தி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்காக சாப்பாடுக்காக கிச்சனுக்கு வந்த பொண்ணை அவ்வளோ அவமானப்படுத்திருக்கீங்க, சாப்பாடுக்கு என்ன இங்கே குறைச்சலாவா இருக்கு, ஒரு வாய் சாப்பாடு கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுக்கு ராதாவும், ஆமாம் கிச்சனில் நான் பேசின விஷயம் உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு, என்ன உன் பொண்டாட்டி வந்து சொன்னாளா? நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், அவங்க ரெண்டு பேரும் தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்ததை எனக்கு அப்போவே தெரியும் நீ வந்து என்கிட்ட இப்படி சண்டை போடுவான்னு. என்ன காவேரி, எனக்கும் அவனுக்கும் சண்டையை மூட்டி விட்டுட்டியா என்ன? உடனே காவேரியும், நான் ஒன்றும் அப்படிலாம் நினைக்கல, நானே உங்ககிட்ட வந்து டைரெக்டாக இதை பற்றி பேசலாம் தான் நினச்சேன். ஆனால் என்ன அந்த பேசுகிற சுச்சுவேஷன் எனக்கு வரல. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் சரியான விஷயத்தை தான் செஞ்சீங்களா என்ன? இப்படி சாப்பாட்டுக்காக வந்த பொண்ணை இவ்வளோ அவமானப்படுத்தியிருக்கீங்களே, உங்களுக்கே அது கஷ்டமா இல்லை? கஷ்டமா இல்லடி, ஏன்னா இந்த வீட்டுக்கு சம்மந்தமே இல்லாதவங்களுக்காக நான் இதுக்காக வருத்தப்படணும்? நீ வருத்தப்படுறனா அதில் ஒரு முறை இருக்குது, ஏன்னா அவள் உனக்கு தங்கச்சி முறை தானே. அது மட்டும் இல்லாமல் உனக்கு கொஞ்சம் கூட அவமானமாகவே இல்லை. அவங்க வேற உன்னோட அப்பாவோட ரெண்டாவது குடும்பம்னு வந்து உரிமை கொண்டாடிட்டு இருக்காங்க, நீயும் அவங்களெல்லாம் வீட்டில் விட்டுட்டு அமைதியாக இருந்துக்கிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாமல் உன்னோட குடும்பத்தில் இருக்கவங்களும் ஏதோ அக்கா தங்கச்சிங்க சண்டை போடுற மாதிரி உரிமையாக அவங்கக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சச்ச, இந்த மாதிரியான அசிங்கத்தெல்லாம் இதுக்கு மேலேயும் என்னால் பார்க்க முடியாது. உண்மையை சொல்லப்போனால் நான் உங்களுக்கெல்லாம் நல்லது தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தானே சொன்னீங்க அவங்கள எப்படியாவது இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு, அதனால தான் இப்படி ஏதாவது பண்ணாதான் அவங்க இந்த வீட்டை விட்டு போவாங்க. அதை நீங்கள் பண்ணலைனாலும் நான் சரியாக தான் பண்ணியிருக்கேன். ஏன் நான் பண்ணுற விஷயத்த உங்ககிட்டயே பண்ணியிருப்பேன். என்ன விஜயோட முகத்துக்காக தான் நான் அமைதியாக இருக்கேன். ஏன்னா எனக்கு உங்களையும் அவங்களையும் பார்க்கும்போது எந்த ஒரு வித்தியாசமும் தெரியல. நீங்களும் பணத்துக்காக தானே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதனால தான் அப்படியே அவங்களும் பணத்துக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் உங்கள் அப்பாவோட ரத்தத்திலேயே பணம் ஆசை இருக்கு போலயே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே அவங்களோட அப்பாவையும் சேர்த்து அசிங்கப்படுத்த, இதை கேட்டுட்டு கண் கலங்கி போன காவேரியும், நீங்கள் கொஞ்சம் பார்த்து பேசுங்க, கோவத்தில் என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்பவே ஹர்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்க, உடனே ராதாவும், ஏம்மா ஏம்மா இப்போ அழாத, முதல்ல எங்கள் குடும்ப வாரிசை பெற்று கொடுத்துட்டு அப்புறமா உன்னோட குடும்பத்து கூடயே போயிடு, அப்புறம் நீ எவ்வளோ அழுதாலும் நான் கண்டுக்க போகிறதே இல்லை. அம்மா ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அவங்க ஒரு முடிவெடுக்க போறேன்னு. உடனே காவேரியும், என்ன முடிவெடுக்க போறீங்க? ஏன் அது உனக்கு தெரியாதா என்ன? உன்னை பொறுத்த வரைக்கும் உனக்கும் அம்மாவும் அக்கா தங்கச்சிங்களும் தான் முக்கியம். அதனால பேசாம குழந்தை பெற்று அதை எங்ககிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமா நீ அப்படியே உங்கள் அம்மாவையும் அக்கா தங்கச்சிங்களையும் பார்க்கறதுக்காக ஒரேடியாக அவங்க கூடயே போயிடு, விஜய் பக்கம் கூட நீ வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்படியே கல்யாணி பாட்டி அவங்க கிட்ட சொன்ன விஷயத்த போட்டு உடைக்க, அப்போ இதை கேட்ட காவேரியும் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிக்கிட்டே, அப்போ நான் பாட்டி என்னை முழுசாக ஏற்றுக்கலையான்னு கேட்க, அதுக்கு ராதாவும் இல்லடி உன்னை 1% கூட அம்மா இன்னும் ஏற்றுக்கவே இல்லை. என்ன விஜய், உனக்காக நாங்கள் பொறுத்துக்கிட்டதெல்லாம் போதாதுன்னு நினைக்கிறியா என்ன? இதுக்கு மேலேயும் என்னால் பொறுத்துக்க முடியாதுன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு காவேரியும் கரெக்டாக விஜயை பார்த்து பேசுறதுக்காக வந்த கிருஷ்ணாவோட குடும்பமும் ஷாக்கில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயோ, சித்தி இதுக்கு மேலே காவேரியை கஷ்டப்படுத்துகிற மாதிரி உங்கள் வாயிலேருந்து ஒரு வார்த்தை வந்துச்சுனாலும் அப்புறம் இங்கே நடக்கிறதே வேற. நீங்கள் யார் என் பொண்டாட்டியை இந்த வீட்டை விட்டு போக சொல்கிறதுக்கு? முதல்ல இது என் வீடு, நீங்கள் முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, இதை கேட்டுட்டு ராதாவும் கரெக்டாக ராதாவை பார்க்க வந்த கல்யாணி பாட்டியும் செம்ம ஷாக்கோட நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன் காவேரியே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ கைஸ், விஜய் சரியான விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்களா? அப்படி இல்லைன்னா விஜய் கோவத்தில் தன்னோட வார்த்தையை விட்டு இந்த பிரச்சனையை பெருசாக்கிட்டாங்களா? அடுத்து இந்த பிரச்சனை எந்த கட்டத்துக்கு போக போகுது? அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ கிருஷ்ணாவோட ஃபேமிலியும் இருக்கிற பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கிப்பாங்களா? அப்படி இல்லைன்னா கிருஷ்ணா தன்னோட தங்கச்சியை இவங்க இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திருக்காங்கன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு இன்னுமே மிகப்பெரிய பிரச்சனையை பண்ண போகிறாங்களாம். அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ விஜய் காவேரியை யார் நினச்சாலும் பிரிக்க முடியாதுன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.